பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறீர்களா?
Because I'll tell you something.
ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டும், நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்காவிட்டால்
If you don't teach them, the devil is very busy teaching them many things else in their school.
பள்ளியிலே பல காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்கு பிசாசு மிகுந்த உற்சாகம் காட்டிக் கொண்டிருக்கிறான்.
He's teaching them so many bad habits through his agents, the other children in the school.
பள்ளியிலே இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளாகிய தன்னுடைய ஏஜென்ட்டின் மூலமாக சாத்தான் பல கெட்ட காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறான்.
Every day.
ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறான்.
And if you don't teach them something every day,
ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒன்றை கற்றுக் கொடுக்காத பட்சத்தில்
those children know nothing.
அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது.
Children are like empty ground.
பிள்ளைகள் வெறுமையான காலியான ஒரு நிலத்தை போல இருக்கிறார்கள்.
What type of crop comes there depends on what you sow there.
அங்கே எந்த விதமான பயிர்கள் முளைக்கப் போகிறது என்பது நீங்கள் எந்த விதமான விதைகளை விதைக்கப் போகிறீர்கள் என்பதை பொறுத்தா இருக்கிறது.
So, if you don't sow anything,
நீங்கள் ஒன்றையுமே விதைக்கவில்லை என்றால்,
and the devil comes and sows all types of bad seed there,
பிசாசு வந்து கெட்ட விதைகள் எல்லாம் விதைத்து விட்டால் அநேக ஆண்டுகள் கழித்து அறுவடை காலம் வரும்.
after many years, one harvest will come. And the harvest will be bad.
அந்த அறுவடை மோசமானதா இருக்கும்.
Because you didn't pull out the weeds when you saw them coming.
நீங்கள் அங்கே களை முளைக்கிறதை பார்க்கும் பொழுது பிடுங்காமல் விட்டுவிட்டீர்கள்.
Now, many, many of us work in fields as farmers. You know that you never will be so careless.
உங்களில் அநேகர் விவசாயியாக நிலத்திலே வேலை செய்கிறீர்கள். அந்த விஷயத்திலே நீங்கள் கவனம் இருக்க மாட்டீர்கள்.
But we can be careless with our own children, which is a much more important field than those other fields.
மற்ற பயிர் நிலங்களை காட்டிலும் அதிமுக்கியமான நம்முடைய குடும்பம் என்கிற பயிர் நிலத்திலே நாம் மிகுந்த கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
So I want to encourage all of you.
ஆகவே உங்கள் எல்லாரையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
Please be very, very serious about teaching your children the Word of God.
உங்கள் பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தையை கற்றுக் கொடுக்கிற விஷயத்திலே அது சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.